ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து அவரைக்காய் சாப்பிட்ருக்குறோம். காலையில் வந்துட்டு பீட்ரூட் செஞ்சோம்.
ம்.
நான் ஒரு வித்தியாசமாக வீடியோ எடுக்கலான்னு சொல்லிட்டு ஃபேஸ்புக்கில் அந்த வீடியோ போட்டேன், யூடியூப்பில் போடல. வந்து காயத்ரி வந்து என்னென்னா, பீட்ரூட் வந்து நன்மைகள் என்ன அப்படின்னு வந்து பார்த்துட்டு சொல்லு காயத்ரி அப்படின்னு யூடியூப்பில் போட்டு பார்க்குறாங்க. அவ்வளோ நன்மைகள்ங்க பீட்ரூட்டில்.
ம்.
நாங்களே வந்து மெய் சிலுத்தோம். பீட்ரூட்னா என்ன, நமக்கு ரத்தம் ஊறு, அது மட்டும்தான் தெரியும்.
அது மட்டும் தான் தெரியும்.
ஆனால் இவ்வளோ நன்மைகள் இருக்குது. செரிமானத்தன்மை, முகம் பொலிவொழுப்பு, தோல் சுருக்கம் வராது, அப்புறம் வந்து ரத்த சிவப்பணுக்கள் அதிகம் பண்ணும், அப்புறம் வந்து என்ன அழுத்தத்தை கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சுக்கணும்.
தோல் சுருக்கம் வராது. ரத்த அழுத்தத்தை கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சுக்கும்.
இந்த மாதிரி ஒரு 4-5 நன்மைகள் வந்து பார்த்தோம். சரி ஓகேன்ட்டு இப்போ வந்து நாங்கள் என்ன சாப்பிட்டுருக்கோம்னா, நம்ம தம்பி பிரகாஷ் தான் கொண்டாந்து கொடுத்த அப்படி அவர் அவரைக்காய் சாப்பிட்டுருக்குறோம்.
அவரைக்காய்.
இதில் வந்து என்ன நன்மைகள் சரி போட்டு பார்க்கலாம் காயத்ரின்னு போட்டு பார்க்குறேன். நாங்கள் ஸ்டன்னாயிட்டேங்க.
எண்ணில் அடங்காததுங்க, அத்தனை சொல்றாங்க.
அவரைக்காயில் அவ்வளோ நன்மைகள் இருக்குதாமா. நோய்களை வந்து விரட்ட விரட்ட அடிக்கும் அவரைக்காயாமா.
ம்.
நான் வேணா உங்களுக்கு ஒரு சின்ன கிளிப் இதில் போடுறேன் பாருங்க, என்னால் சொல்ல முடியல, இதை போடுறேன்
அவரை பிஞ்சுகள்ல சத்துகள் அதிகம். இதை சமையல்ல சேர்த்து சாப்பிட்டோம் அப்படின்னா பித்தம் குறையும். உடல் உறுப்புகளுக்கு ஆரோக்கியம் தரும் அனைத்து சத்துக்களும் இந்த அவரை விதையில இருக்கு. ஜீரண சக்தியை அதிகரிக்கக்கூடியது. இரும்புச்சத்து, மெக்னீசியம், பாஸ்பரஸ், புரதச்சத்து, calcium, niacin, thiamine, sodium, potassium, copper, magnesium, phosphorus, selenium, zinc உள்ளிட்ட பல்வேறு சத்துக்களும் இந்த அவரையில இருக்கு.
பார்த்துட்டிங்களா? எவ்வளோ நன்மைகள் பார்த்தீங்களா? எப்பா என்னாலேயே சொல்ல முடியல, அவ்வளோ நன்மைகள் அவரைக்காய் இருக்குதாம்மா. இத்தனை வருஷமாக அவரைக்காய் நான் சாப்பிட்றேன், எங்களுக்கு தெரியாது.
ஆமா.
ஆனால் நான் யோசிப்பேன், பரவாயில்லையே நம்ம சரக்கு அடிக்கிறோம், என்னென்னமோ கெட்ட வழக்கமாக பண்ண உடம்பு தாங்குது, நல்லா இருக்குது அப்படின்னு நினைக்கும் போதில், நோய் வராமல் இருக்குது அப்படின்னு நினைக்கும் போதெல்லாம் இப்போ தான் தெரியுது அவரைக்காயெல்லாம் எங்கள் அம்மா நிறைய கொடுக்குது. எங்கள் அம்மா வந்து வீட்டில் அவரைக்காய் செடி எப்பவுமே வருஷம் வருஷம் போட்டுருவாங்க, சாப்பிட்டே இருப்பேன். அந்த நன்மைகள் தான் நினைக்கிறேன்.
ம்.
இனிமேல் வந்து டெய்லி நாங்கள் வந்து ஒரு கீரையோ ஒரு காயோ ஏதோ சாப்பிட்டோன்னா நன்மைகளோடு வந்து உங்களுக்கு வீடியோ போடலாமா அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
ம்.
இன்றைக்கி நாங்கள் வந்து அவரைக்காய், ரெண்டாவது தயிர்.
பாய்.
நிறைய பேர் வந்து தயிர் சாப்பிட்டா சளி பிடிக்குன்னு சொல்லுவாங்க, அது பொய்யுங்க. தயிர் சாப்பிட்டா சளி பிடிக்காது, நல்லா தான் ஆகும்.
ஆமா.
தயிர் சாப்பிடலாம், மோர் தான் சாப்பிடக்கூடாது.
ம்.
அதை சிலிப்பி வெண்ணெய் எடுத்துகிட்டு தராங்களா அதை தான் சாப்பிடக்கூடாது. நாங்கள் எப்பவுமே வெண்ணெய் எடுக்க மாட்டோம், அப்படியே தண்ணி ஊற்றி அலாசிட்டு ஊற்றுவோம். அதனால் பிரச்சனை இல்லை. ஓகே, அந்த மாதிரி வீடியோஸ் வேணுமான்னு சொல்லுங்கள், தொடர்ந்து வீடியோ வரும்.
ம்.
நீங்களும் என்ன சாப்பிட்டீங்கன்னு சொல்லுங்கள் கமெண்ட் பாக்ஸில். அடுத்த வீடியோ பார்க்கலாம். எல்லாத்துக்கும் good night, bye friends.
Good night friends, bye.